அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். Murugesh Real Estate, நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேனுங்க. நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா முப்பத்தி அஞ்சு சென்ட் பூமி வந்து விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிற பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. சூப்பரான பூமிங்க. பாருங்க, இந்த பூமி தானுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி அஞ்சு சென்ட்டுங்க. மொத்த விலை பதினாலு லட்சம் ரூபாய்ங்க. நேரில் பேசும்போது அனுசரித்து கொடுப்பாங்க. சூப்பரான பூமிங்க. நல்ல தண்ணீர் வசதியோடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மொத்த ஏரியா வந்து முப்பத்தி அஞ்சு சென்ட்டுங்க. இந்த பூமி வந்து எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா குடிமங்கலம் டு தாராபுரம் ரோட்டில் பொன்னாவரம்ங்க. பூலவாடி டு தாராபுரம் ரோட்டில் மருதூர். இந்த ரெண்டு வழியில் வந்தீங்கன்னா இந்த லேண்டை பார்க்கலாமுங்க. சூப்பரான லேண்டுங்க. ஒரே மட்டமான பூமிங்க. ஸ்மால் பட்ஜெட்டில் இந்த மாதிரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில லேண்டுக்கு மட்டும்தான் வந்து விற்பனைக்கு வருங்க. ஹை பட்ஜெட்டில் நிறையா லேண்ட் இருக்குங்க. இந்த பட்ஜெட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில லேண்டுக்கு தான் விற்பனைக்கு வருங்க. அப்படி வந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா உடனே வந்து சேல்ஸ் ஆயிருங்க. நேற்றுக்கு ஒரு வீடியோ போட்டிருந்துச்சுங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மால் பட்ஜெட்டுங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா உடனே சேல்ஸ் ஆயிடுச்சுங்க. அந்த மாதிரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில ப்ராப்பர்ட்டி மட்டும்தான் வருங்க. ரோடு அக்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது பூமிங்க. வில்லேஜ்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கிலோமீட்டர் வருங்க. டாக்குமெண்ட்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கிளியரான டாக்குமெண்ட்டுங்க. நீங்கள் விவசாய பூமி இந்த மாதிரி வாங்கணும் ஸ்மால் பட்ஜெட்லேனா இந்த லேண்டு கண்டிப்பாக வாங்கலாமுங்க. பேப்பர் எல்லாமே கிளியராக இருக்குதுங்க. இந்த ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் வாட்டருமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குங்க. சூப்பரான லேண்டுங்க. இந்த லேண்டை வந்து மிஸ் பண்ண வேண்டாமுங்க. நிறையா பேர் இந்த பட்ஜெட்டில் வந்து கேட்டிருந்தாங்க. அவங்க கேட்குறப்ப லேண்டு வரலிங்க. இப்போ இந்த மாதிரி லேண்டு வந்திருக்குதுங்க. இதை மிஸ் பண்ண வேண்டாமுங்க. இந்த லேண்டை நீங்கள் பார்க்குற மாதிரி இருந்தால் என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. தொண்ணூற்றி ஒம்பது நாற்பத்தி மூணுங்க தொண்ணூற்றி ஆறுங்க எழுபத்தி ரெண்டுங்க தொண்ணூற்றி மூணுங்க. நன்றி, வணக்கம்ங்க.